திருமதி பிஜி பூரன் சிங் அவர்களை உங்கள் அனைவர் சார்பிலும் அழைக்கின்றோம். உற்சாகம் அவருக்கு ஒரு கைத்தட்டு கொடுங்க. உறவினர்கள் தான் துன்பத்தில் கை கொடுப்பவர்கள்.
உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும். உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும். நிறைவே காணும் மனம் வேண்டும், இறைவா அதை நீ தர வேண்டும். நிறைவே காணும் மனம் வேண்டும், இறைவா அதை நீ தர வேண்டும். உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும். வீட்டுக்குள்ள ஒரு அம்மா அப்பா குடும்பம் இருக்கக்கூடிய அந்த உறவுகள் தராத ஒரு இனிமையும் ஒரு இன்பத்தையும் ஒரு துணையையும் ஒரு நண்பன் கொடுத்து விடுவானா? நண்பன் முதல்ல சொல்லுவான், நான் இருக்கேன்டா, நான் பாத்துக்கிறேன்டா அப்படின்னு சொல்லுவான். நம்ம ஏதாவது பிரச்சனையில சிக்கனோட என்ன தெரியுமா சொல்லுவான், நான் அப்பவே சொன்னேன் கேட்டியாடா, நான் அப்பவே சொன்னேன் கேட்டியாடா அப்படின்னு சொல்லுவான். ஆனா அது உறவுகள் சொல்ல முடியாது. நம்மளை விட்டு எங்கேயுமே விலக முடியாதது உறவுகள். பிறப்பிலிருந்து இறப்பு வரை நம்ம பிறந்த உடனே செய்ய குழந்தைக்கு செய்ய வேண்டிய சில விஷயங்கள், அதுக்கப்புறம் ஒரு பெண் குழந்தையா இருந்தா அந்த பெண் குழந்தை பூப்புனித நீராட்டி இருக்கு, அந்த விசேஷம், அடுத்து கல்யாணம், அந்த கல்யாணத்துக்கு பிறகு சீமந்த சடங்குகள், சாவக்கூடிய அந்த செத்த பிறகு வரக்கூடிய சடங்குகள், இதெல்லாத்தையும் யார் செய்யறாங்க நடுவர்களே? யார் செய்யறாங்க? உறவுகள் தான் செய்யறாங்க. அது நண்பனுக்கு இடமே கிடையாது நடுவர்களே. எப்பவுமே உறவுகள் தான் நம்முடைய எல்லா சந்தோஷங்களிலும் முன்னிலைப்படுத்தி நிற்கிறார்கள் நடுவர்களே. இந்த காலம் வந்து வள்ளுவன் சொன்னதை கேட்டு வாழக்கூடிய காலம் கிடையாது, வாட்ஸ்அப் சொல்றதை கேட்டு வாழக்கூடிய காலம்.
என்னம்மா இது புதுசா இருக்கு?
உண்மையா அதான் நடுவர்களே, வள்ளுவன் சொன்னதை கேட்டதெல்லாம் ஒரு காலம். இப்ப வாட்ஸ்அப்ல என்ன வருது, என்ன ஸ்டேட்டஸ் வருது, இதைத்தான் நம்ம பாக்குறோம் நடுவர்களே. ஆமா, காவி கட்டத்தாம நினைச்சதடி உன்னை பார்த்த பின்னே மாறி போச்சு, ஆடி அசைஞ்சு நீ நடக்கையிலே தவம் அத்தனையும் ஆடி போச்சு, பொட்டு மேல பொட்டு வச்சு பொட்டலில போற புள்ள நீ தொட்டு வச்ச குங்குமமா நான் மண்ணில் வந்து போற கலையே. காதல் வரதுக்கு காரணம் துணை நிக்கிறது நண்பர்கள் தான். ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல கூட்டிட்டு போய் செலவு இல்லாம ரெண்டு மாலையும் தாலியும் வாங்கி கல்யாணத்தை முடிச்சு வைக்கிறது நண்பர்கள் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா அதுக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கு பாத்தீங்களா? அதுக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கு. அந்த வாழ்க்கையை யார் வாழ்றது? யார் வாழ்றது நடுவர்களே? அந்த கணவன், அந்த மனைவி, அதுக்கு பிறகு பிறக்கக்கூடிய குழந்தைங்க. இந்த வாழ்க்கையை வாழ்ந்து முடிப்பது உறவுகளால் தான் நடுவர்களே.
என்ன ரெஜிஸ்டர் ஆபீசர் வந்து நமக்கு என்ன பணம் கொடுத்துட்டு இருப்பாரா?
அதானே. அப்ப அந்த எல்லா உதவிங்கிறது அந்த நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய காம்பவுண்ட் சுவருக்கு வெளியில நிக்கிறதா நண்பன். அந்த காம்பவுண்ட் சுவருக்குள்ள வீட்டு வாசலுக்குள்ள அந்த உறவுகள் இருக்கு பாத்தீங்களா? அந்த உறவுகள் தரக்கூடிய நம்பிக்கை தான் நம்ம வாழ்க்கையில் வெற்றிக்கெல்லாம் காரணமா இருக்கும். நான் கொண்ட கணவன் நடமாடும் தெய்வம், நீங்காமல் எங்கள் குலம் காக்கும் தெய்வம் அவன் தந்த உறவில் ஆசைகள் பிறந்து அழகாக ஈன்றேன் பிள்ளைகள் இரண்டு. ஆனந்தம் விளையாடும் வீடு இது, ஆனந்தம் விளையாடும் வீடு.
அடேயப்பா, சூப்பர்மா.
நண்பன் இருக்கிறத விட உறவுகள் இருக்கிற வீட்டுக்குள்ளதான் ஆனந்தம் விளையாடுது நடுவர்களே.
கவிஞர் வாலி எழுதின பாடல்கள் நல்ல பாடல்கள்ல இதுவும் உண்டு.
முக்கியமான பாட்டு இது. அந்த பாட்டிலே ஒரு அழகா சொல்லி இருப்பாரு. வயசான பிறகு ஒரு கணவன் சொல்றாரு, மாங்கல்யம் தவழும் மகராசி வதனம் மலர்ந்தாலே போதும் வேறேது உலகம், எடுத்தாலும் என்ன ஏழேழு பிறவி நீதானே கண்ணே எனக்கேற்ற துணைவி அப்படின்னு சொல்றாரு நடுவர் அவர்களே.
ம்
இதுதான் உறவு நடுவர் அவர்களே. ஒரு தாய்மாமன் உறவு எடுத்துக்கங்க. ஒரு தாய்மாமன் உறவுக்கு ஈடையா ஒரு நண்பன் வந்து நிக்க முடியுமா? ஒரு தாய்மாமன் ஒரு பெண் குழந்தைக்கு சீர் செய்யறாரு, சடங்கு வரும்போது கல்யாணம் வருது, அந்த வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு ஆண் மகன் தவறிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தைக்கு அப்பா இல்ல.
முடியுமா? ம்
அப்பா இல்லைன்னு சொன்னா மணமேடையில அந்த மணமகனுக்கு மணமகளுக்கும் கல்யாணம் முடிஞ்சோன்னு கையை பிடிச்சு கொடுப்பாங்க தெரியுமா, தாரை வார்த்து கொடுப்பாங்களே என் பொண்ணை பாத்துக்கன்னு.
ஆமா.
யார் செய்வாங்க? அந்த தாய் மாமனைத்தான் கூப்பிடுவாங்க.
தாய் மாமன்.
வந்து நின்னு செய்யின்னு சொல்லி தாய் மாமனை கூப்பிடுவாங்க. ஒரு நண்பனை கூப்பிட்டு நிறுத்த மாட்டாங்க நடுவர் அவர்களே, நிறுத்த முடியாது.
என்னங்க, பிள்ளைக்கு குழந்தைக்கு மொட்டை போடணும்னாலே தாய் மாமா மடியில வச்சு தானே குழந்தைக்கு மொட்டை போடுவாங்க. அது பிள்ளைக்கு மட்டும் மொட்டை போடுறது இல்ல, தாய் மாமனுக்கும் சேர்த்தே மொட்டை போடுறதாக தான் இருக்கும். இல்ல இருக்கும், அப்படி இருக்கும். சரி, என்ன கொடுத்தே தீர்ந்துருவான்ல மாமன் தாய் மாமே. ம்
இருக்கலாம். இப்ப கணவன் மனைவி இருக்கும். நான் இப்ப திருமணமாகி வரும்போது சமையல்லாம் என்னன்னே தெரியாது.
இப்போ
வெண்ணி இப்போல்லாம் நீங்க கேட்க கூடாது நடுவர்களே, அதை நீங்க கேட்க கூடாது.
இல்ல, இப்பமா அதேதானே.
இப்ப நான் முதல்ல வெண்ணி போட்டு அந்த வெண்ணியை கொண்டு போய் கரண்டியில எடுத்து கொடுத்து டேஸ்ட் பார்க்க சொன்ன ஆளு இல்ல.
உங்க வீட்டுக்காரங்க தலையில விடுவீங்களாங்க?
வெண்ணியே கரண்டியில எடுத்து வீட்டுக்காரர் கொடுத்து டேஸ்ட் பாருங்கன்னு சொன்ன ஆளாக்க நான்.
வெண்ணியே, அடே அப்பா, அவருக்கு நாக்கு இப்ப நல்லா இருக்கா?
ஆமா, அப்படிதான் எனக்கு சமையலுக்கு எனக்கும் ரொம்ப நல்லாதான் இருக்காரு.
நல்லா இருக்கு.
ஏன்னா அவர் அடிக்கடி சமைப்பார்ல. போன வாரம் பாருங்க எனக்கு உடம்பு சரியில்லை. உடனே சொன்னார், நான் உனக்கு பூரி செஞ்சு தரேன்டி அப்படின்னாரு.
அடேயப்பா.
ரொம்ப சந்தோஷம் செய்யுங்கன்னு சொன்னேன். ஒரு மணி நேரம் ஆச்சு, 2 மணி நேரம் ஆச்சு, ஆளு பூரியோட வந்த பாடு இல்லை. ஆனா குருமா மட்டும் மணக்குது. ஏங்க என்னாச்சு பூரி சொல்றாரு. பூரி செஞ்சுட்டேன், ஆனா அதுக்கு எப்படி காத்தடிக்கிறதுன்னு தான் தெரியல அப்படின்றாரு.
ஓ, காத்தடிக்க தெரியல.
கொஞ்ச நேரம் கழிச்சு பூரி கொண்டு வந்தாரு, குருமா கொண்டு வந்தாரு. தொட்டு சாப்பிட்டு பார்த்தா அப்படி இனிப்பா இருக்கு. ஏங்க குருமா இனிக்குது? உருளைக்கிழங்கு தாண்டி போட்டேன். கிச்சன்ல போய் பார்த்தா உருளைக்கிழங்கு அப்படியே இருக்கு நடுவர்களே. சப்போட்டாவை நறுக்கி போட்டு குருமா வச்சிருக்கிறார்.
என்ன
நேத்து பாருங்க பக்கத்து வீட்டக்கா முறுக்கு கொண்டு வந்து கொடுத்தாங்க.
உங்க வீட்டுக்கு?
ஆமா, முறுக்கு சந்தோஷமா சாப்பிட்டுட்டு இருக்க. இவர் என்ன பார்த்து சொல்றாரு, நீ முறுக்கு சாப்பிடுற அழகை பார்த்து நான் ஒரு கவிதை சொல்லட்டா? ஆஹா சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. ஒரு கிறுக்கு முறுக்கு சாப்பிடுகிறது.
என்ன ஒரு கவிதை சிந்தனைம்மா அவருக்கு.
இது வந்து உறவுக்குள்ள இருக்கக்கூடிய எவ்வளவு சுவாரஸ்யமான சந்தோஷம்.
ஓ, இதெல்லாம் சுவாரஸ்யமான சம்பவம்.
உடனே சண்டை போட்டு போக முடியுமா? நானு ஆமா, உடனே சண்டை போட்டு போக முடியுமா? வாசலிலே உன் காலடி ஓசை கேட்டிருப்பேன், வந்தவுடன் உன் ஆசை முகத்தை பார்த்திருப்பேன். கண்ணில் நீரை காணாமல் கவலை ஏதும் கூறாமல் என்னை எண்ணி வாழாமல் உனக்கென நான் வாழ்வேன். எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு. அன்னைக்கு வீட்டுக்குள்ள ஒரு பாட்டி இருப்பாங்க. அந்த பாட்டி எத்தனை விஷயம் செய்வாங்க. பிள்ளைக்கு நம்ம லேசா இருமுனா சுக்கரைச்சு ஊத்து, அடுத்து குழந்தை லேசா இருமும் சுக்கரைச்சு ஊத்து, ஆமா, அடுத்து நம்ம காய்ச்சல் வரும் சுக்கரைச்சு ஊத்து, எதுக்கு எடுத்தாலும் சுக்கரைச்சு ஊத்து சுக்கரைச்சு ஊத்துன்னு சொல்லி
சுக்கரைச்சு ஊத்து. பெட்ரோல் தீர்ந்து போச்சு சுக்கரைச்சு ஊத்து
அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பாட்டியோட
காமெடி சொன்னேன்.
இந்த சுக்கரைச்சு ஊத்துங்கிறது பாட்டியோட வைத்தியத்துக்கு சொல்ல வரேன். அந்த காலத்துல எவ்வளவு சுகப்பிரசவங்கள் வீட்டுக்குள்ளே நடந்துச்சு. எப்படி பாட்டி இருந்தாங்க, பெரியம்மா இருந்தாங்க, அத்தை இருந்தாங்க, உறவுகள்லாம் வீட்டுக்குள்ள இருந்து எவ்வளவு அழகா சுகப்பிரசவம்லாம் நடந்துச்சு நடுவர்களே. இன்னைக்கும் இருக்கு நடுவர்களே, உறவுகளுடைய பலம் தான் அது காரணம். இன்னைக்கு ஒரு பொண்ணுக்கு சுகப்பிரசவம் இல்ல சிசேர், நீங்க இப்ப சொன்னீங்கல்ல இன்னைக்கு எங்க நடக்குதுன்னு, ஒரு சிசேரியனுக்காக ஆஸ்பத்திரியில அனுமதிச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொண்டு வந்து பணம் கட்டுறது புருஷங்காரன் கட்டுவானா இல்ல ஃப்ரெண்ட் வந்து கட்டுவானா நடுவர்களே?
அப்படி சொல்லுங்கம்மா.
யார் கட்டுவா? நண்பன் வந்து ஒரு எல்லைக்கு அந்த பக்கம் தான் நண்பனால் நிக்க முடியும். நண்பன் வந்து அதுக்குள்ள வர முடியாது. இப்போ ஒரு பாட்டு போட்டிருக்காங்க புதுசா, புது ட்ரெண்ட்ல அழகான ஒரு பாட்டு. பொதிய ஏத்தி வண்டியில பொள்ளாச்சி சந்தையில, பொதிய ஏத்தி வண்டியில பொள்ளாச்சி சந்தையில, விருதுநகர் வியாபாரிக்கு செல்ல கண்ணு நீ வித்து போட்டு காசு கண்டு செல்ல கண்ணு, விருதுநகர் வியாபாரிக்கு செல்ல கண்ணு நீ வித்து போட்டு காசு கண்டு செல்ல கண்ணு. அதுலதான் அந்த பாட்டுலதான் மணப்பாற மாடு கட்டி, மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி
வயக்காட்ட உழுது போடு செல்ல கண்ணு
செல்ல கண்ணு. அடுத்த பாட்டு, அடுத்த வரி, நண்பன் கிட்ட கொண்டு நீ வாங்கின காசையெல்லாம் குடுன்னு சொல்லல. யார்கிட்ட காசு கொடுக்க சொன்னாங்க? அம்மா கிட்ட கொடுத்து போடு செல்ல கண்ணு, காசு அம்மா கிட்ட கொடுத்து போடு செல்ல கண்ணு.
உங்க அம்மா கையில
உங்க அம்மா கையில கொடு. நண்பன் கிட்டயா கொடுக்க சொன்னாங்க? நண்பன் என்ன தெரியுமா செய்வான்? நீ கஷ்டமா இருக்கிறியா வா தண்ணி அடிக்க போலான்னு கூப்பிடுவான். நீ சந்தோஷமா இருக்கிறியா வா கொண்டாடுவோம் தண்ணி அடிக்க போவோம்னு கூப்பிடுவான். இந்த தண்ணி அடிக்கிற
நீ காதலிச்சுட்டு இருந்த பொண்ணு கல்யாணம் முடிஞ்சு போச்சா வா சந்தோஷமா தண்ணி
அடிப்போம். டேய் நீ பரீட்சையில ஃபெயில் ஆயிட்டியா வாடா கவலை எதுக்கு வாடா போய் தண்ணி அடிப்போம். இப்படி குடிப்பழக்கம் போதை பழக்கத்தை கத்து கொடுக்கிறது உறவுகள் கிடையாது நடுவர்களே. யார் தெரியுமா? நண்பர்கள். நடுவர் அவர்களே, வீட்டுக்குள்ள ஒரு நம்பிக்கை கொடுக்கிறது, அவர் சொன்னால நம்பிக்கை கொடுக்கிறது நட்புன்னு சொல்லி. வீட்டுக்குள்ள ஒரு பையனை படிக்க வைக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த பையனை படிக்க வைக்கிறதுக்கு வீட்டுல காசு இல்லைன்னு சொன்னா அந்த அம்மா என்ன செய்வா தெரியுமா? அந்த மஞ்சள் கயிறு தான் போட்டிருப்பா, தாலி மட்டும் தான் தங்கத்துல இருக்கும். அந்த தாலியை கூட கொண்டு அடகு வச்சு ஒரு பிள்ளைய படிக்க வைக்கிறதுக்கு யார் முன் வருவா? அம்மா முன் வருவாங்க.
அம்மா வருவாங்க.
எந்த நண்பனாவது வந்து நான் காசு தரேன் நீ படிடான்னு சொல்லுவானா? காசு தரேன் குடிடான்னு சொல்லுவானே தவிர காசு தரேன் படிடான்னு சொல்றதுக்கு நான் எனக்கு நண்பர்கள் கிடையாது நடுவர்களே.
நண்பன் ஒரே ஒரு விஷயம் சொல்றேனே, ஒரு மருத்துவமனையில ஒரு பையன் ஐசியூ, ஒரு அம்மா ஐசியூ யூனிட்ல அட்மிட் ஆயிருக்காங்க, கொஞ்சம் சீரியஸா இருக்காங்க. இந்த பையன் வெளியில உட்கார்ந்திருக்கா. அப்போ அவங்க பையன் உறவுகள்லாம் உட்கார்ந்திருக்காங்க. டாக்டர் வெளியில வந்து சொல்றாரு, அவங்க ரொம்ப மோசமான மனநிலையில இருக்காங்க, மோசமான உடல்நிலையில இருக்காங்க, எப்ப வேணாலும் எது வேணாலும் நடக்கும், நிலைமை ரொம்ப மோசமா இருக்குன்னு சொல்றாரு. அப்ப அந்த பையன் என்ன தெரியுமா சொன்னான், எங்க அம்மா கிட்ட போய் எனக்கு பசிக்குதுன்னு சொல்லுங்க, எங்க அம்மா கிட்ட போய் எனக்கு பசிக்குதுன்னு சொல்லுங்க, எங்க அம்மா எந்திச்சு வந்துருவாங்க. அந்த தாய் அன்புக்கு இணையா எதையாவது சொல்ல முடியுமா? பெற்ற தாய், பெற்ற தந்தை, இந்த உறவுகளுக்கு இணையா ஏதாவது ஒரு நட்பை நீங்க சொல்ல முடியுமா? இன்னைக்கு தாலி கட்டுறாங்களோ அன்னையில இருந்து அந்த கடைசியில விடை பெற்று போகக்கூடிய அந்த நிமிஷம் வரைக்கும் நம்முடைய அந்த அன்பு, அது 80 வயசு, 85 வயசு, 90 வயசு ஆகும்போது கூட ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்குமான ஒரு நண்பு இருக்கு, ஒரு அன்பு இருக்கு பாருங்க. அதை சொல்ல முடியுமா? அந்த உறவுக்கு இணையா ஒரு நண்பனின் உறவு வருமா? பழுத்து வந்த பழத்தை போல பருவம் இங்கு விஜயம், பார்த்து நீங்கள் பழக வேண்டும் தெரியும் உங்கள் விஷயம். துன்பம் போல தோன்றினாலும் இன்பம் அங்கு அதிகம், இன்ப துன்பம் எது வந்தாலும் எனக்கு நீங்கள் உலகம், எனக்கு நீங்கள் உலகம். எங்க வீட்டு ராணிக்கு போ இளமை திரும்புது, வயது ஏற ஏற பருவம் ஏறி காதல் அரும்புது. ஆக சிறு வயதிலே வரக்கூடியது நட்பாக இருந்தாலும் முதுமை வரை வரக்கூடியது உறவின் துணைதான் என்ற காரணத்தினால் ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக இருப்பதற்கும் சரி, ஒரு மனிதனின் கஷ்டத்திலும் பிரச்சனையிலும் சரி தோள் கொடுத்து நிற்பது எப்போதும் இரத்த பந்தமான உறவுகளாகத்தான் இருக்க முடியும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி மீண்டும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.